ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர காமாட்சி சங்கர மகா பெரியவா சரணம். இதுவரை உங்களுடைய வாழ்க்கையில நடந்த ஒரு விஷயம்தான், நீ நம்பிய ஒருவரால் நடந்த ஒரு துரோகம். ஒரு மனிதனை நீ ரொம்ப நெருக்கமா நம்பியிருப்ப, ரொம்ப நெருக்கமா கூட அவங்க நினைத்து கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில இருந்திருப்பீங்க. உன்னோடு சேர்ந்து நின்றவனாக கூட அவன் நிச்சயமாக இருந்திருப்பான். உன்னுடைய சிரிப்பை உன்னுடைய சிரிப்பையும் அழுகையையும் அவன் தெரிந்தவனாக நிச்சயமாக இருப்பான். ஆனா அந்த ஒரே ஒரு நபர் உங்களுக்கு பின்னால் மிகவும் வலிக்கிற அளவுக்கு ஒரு துரோகத்தை செய்துவிட்டு உங்களுடைய வாழ்க்கையை விட்டு விலகியிருப்பார். இது வெறும் சாதாரண துரோகமாக இருக்காது. உங்களுடைய வாழ்க்கையை குலைக்க வைத்த ஒரு நம்ப முடியாத ஒரு துரோகமாக இருக்கும். நீங்க நம்பின சொற்கள், நீங்க நம்பின உறவுகள், நீங்க நம்பின அன்பு அனைத்தையும் உடைத்து கொண்டு போன ஒரு துரோகமாக நிச்சயமாக இருக்கும். இது காதலானாகவும் சரி, இல்லைன்னா உறவாலும் சரி, இல்லைன்னா தோழமை என்ற பெயரில் இருந்து வந்தாலும் சரி, நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் இது நடந்திருக்கும். யாரோ ஒருவர் உன்னை விட்டு சென்றிருப்பார். நீ எதிர்பார்க்காத நேரத்துல உன்னை உங்களையே அவர் புண்படுத்தி விட்டிருப்பார். இது நல்ல ஒரு மனதை புண்படுத்தி உங்களை கொண்டவராக இருக்கும். பிறகு நீ ஒவ்வொரு நாளும் மன மனமானது துடித்து பயந்து நான் எதற்கு இப்படிப்பட்டவர்களாக நம்பினேன் அப்படின்னு உங்களை நீங்களே கேள்வி கேட்டுக் கொண்டிருப்பீங்க. இது உங்களுடைய வாழ்க்கையில நடந்திருக்கா இல்லையா அப்படிங்கிறத நீங்க முழுமையாக கூற வேண்டும். ஆனா இன்று நான் சொல்ல போகிற ஒரு விஷயம் உங்களுடைய துரோகங்கள் அனைத்திற்கும் ஒரு முடிவை நிச்சயமா ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த பிப்ரவரி பன்னெண்டு நாளை ஏகாதசி, அதனுடன் வியாழக்கிழமையோட முக்கியத்துவம். நாளை பிப்ரவரி பன்னெண்டு அதனுடன் வியாழக்கிழமையானது வருகிறது. இந்த ரெண்டு சேர்க்கையும் மிகவும் ஒரு அரிய ஒரு சக்தியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சேர்க்கையாக இருக்கும். ஏகாதசியோட ஒரு முக்கியத்துவத்தை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். ஏகாதசி அப்படிங்கிறது பாபங்களை கரைக்கக்கூடிய ஒரு நாள். மனதில் இருக்கக்கூடிய இருண்ட காயங்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வெளிச்சத்துக்கு கொண்டு வரக்கூடிய நாள். கடவுளின் நேரடியான சக்தி பூமியில அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். எனவே இந்த ஏகாதசி நாள்ல சொல்லக்கூடிய ஒவ்வொரு மந்திரமும் ஆயிரம் மடங்கு நமக்கு பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததாக வியாழக்கிழமை. வியாழக்கிழமை அப்படின்னா குரு பகவானுக்குரிய ஒரு நாள். குரு அப்படிங்கிறது நாணம், அருள், வழிகாட்டக்கூடிய சக்தி. இது அனைத்தையும் குரு பகவான் நம்முடைய வாழ்க்கையில ஏற்படுத்துவார். இந்த ஒரு நாளில் நாம் சொல்லப்படுகின்ற இந்த ஒரு மந்திரமானது உங்களுடைய நல்லதை நோக்கி கதவுகளை திறக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்ததாக மாறும். எனவே உங்களுடைய துரோகத்தை முடித்து காட்டக்கூடிய ஒரு கூட்டணியாக மாறிவிடும். எனவே இந்த ரெண்டு அணைப்பும் ரெண்டு இணைப்பும் உங்களுக்கு என்ன சொல்ல போகிறது அப்படின்னா, மனக்காயங்களை நீக்கும், துரோகம் செய்தவர்களை தங்களுடைய தவறுகளை உணர்வாங்க. முடங்கிய அதிர்ஷ்டமானது உங்களுடைய வாழ்க்கையில் மீண்டும் திறக்கும். புதிய பாதையானது உங்களுக்குள்ள திறக்க ஆரம்பிக்கும். நீ தாழ்ந்திருந்த அதிர்ஷ்டம் உன்னை உயரப்போ உயர உயர்வதற்கு நீண்ட ஒரு ஆயுளை நிச்சய நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த அளவுக்கு சக்தி இந்த ஒரு மந்திரத்துக்கு இருக்கு. எனவே நீங்க நாளை காலை எழுந்த உடனே இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் எப்படியாவது நீங்க சொல்லிவிடுங்கள். இந்த ஒரு மந்திரம் யாருக்கும் இதுவரை தெரியாத பல சித்தர்கள் மட்டுமே கூறிய அரிய சக்தி வாய்ந்த மந்திரம். இந்த ஒரு மந்திரத்தை நீங்க கூறிவிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில நம்ப முடியாத அதிசயங்களானது ஏற்படும். முதல்ல இந்த ஒரு மந்திரத்தை நீங்க எந்த திசையில் அமர்ந்து கூறணும் அப்படின்னா வடகிழக்கு திசை, ஈசானியம் திசைன்னு இதை கூறுவாங்க. இந்த ஒரு திசையில் அமர்ந்து கூறுவது ஏன் அப்படின்னா இது கடவுளின் ஒரு திசையாக கருதப்படும், குருவின் ஒரு திசையாக இது மதிக்கப்படும்.
ஆன்ம துன்பங்களை கலைக்கக்கூடிய ஒரு திசையாக மாறும். பிரச்சனைகளை கரைத்து மனத்தை தெளிவாக்கக்கூடிய ஒரு திசையாக இருக்கும். எனவே இந்த வடகிழக்கு திசையை நோக்கி நீங்க அமர்ந்து கொண்டு இதை நீங்க கூறுனீங்க அப்படின்னா உங்களுடைய துரோகத்தின் சக்திகள் அனைத்தும் உங்களை விட்டு உடனே வெளியேறிவிடும். அந்த அளவுக்கு நன்மைகளானது இந்த ஒரு செயலில் இருக்கும். எனவே இதனை மட்டும் நீங்க இந்த ஒரு நேரத்தில் செய்து பாருங்க. அதுவும் இந்த ஒரு மந்திரத்தை நூத்தி எட்டு முறைகள் நீங்க கூறுனீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய அதிர்ஷ்ட கதவானது இருக்கும். நூத்தி எட்டு முறைகள் ஏன் நீங்க கூறணும் அப்படின்னா, நூத்தி எட்டு அப்படிங்கிறது பிரபஞ்சத்தின் ஒரு முழு எண்ணாக கருதப்பட்டு வருகிறது. மனக்காயத்தை குணப்படுத்தக்கூடிய ஒரு எண், துரோகம் செய்தவரின் கெட்ட அதிர்வுகளை உடைக்கக்கூடிய ஒரு எண்ணாக இருக்கும். எனவே இதனை நீங்கள் கூறுங்கள். இதை நீங்கள் எப்படி சொல்ல வேண்டும் என்றால், சாதாரண குரலில் உங்களுடைய கண்களை மூடிக்கொண்டு உன்னை வதைத்து துரோகத்தை நினைவில் வந்து நீங்க ஏற்றுக்கொள்ள வேண்டும். உங்களுக்கு என்னென்ன துரோகம், காதலினாலோ உறவினாலோ பணத்தினாலோ நம்பிய ஒருவராலோ தொழிலாலோ எந்த ஒரு துரோகமாக இருந்தாலும் சரி, அதை உங்களுடைய மனதிற்குள் நன்றாக நினைத்துக் கொள்ளுங்கள். நினைத்து கொண்டு என்னை காப்பாற்றும் சக்தி எனக்கு வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு நீங்க உணர்ந்து கொண்டே இந்த ஒரு மந்திரத்தை சொல்ல வேண்டும். உன்னை பாதித்தவர்கள் எவ்வளவு தூரம் போகிறார்களோ அது அதே ஒண்ணு நீ உங்களை வந்து முன்னேற்றுவதற்கான மிகப்பெரிய அளவுல நன்மைகளை ஏற்படுத்தும். அப்படிப்பட்ட ஒரு நாளாக உங்களுக்கு இந்த ஒரு நாளானது இருக்கும். எனவே இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் இந்த ஒரு நாள்ல நீங்க கூறுங்க. நீங்க பட்ட துரோகங்களுக்கு நிச்சயமாக ஒரு மாற்றமானது கிடைக்கும். இந்த ஒரு மந்திரம் நின்ன மனத்தில் உங்களுடைய மனதில் நின்ற காயங்களை உடனே குணப்படுத்தும். துரோகம் செய்தவர்கள் உங்களுடைய வாழ்க்கையில் என்ன விதைத்தார்களோ அதை அவர்களுடைய வாழ்க்கையில நிச்சயமாக காண்பார்கள். அவர்களின் தீய சக்தி உங்கள் மீது இருந்தது அப்படின்னா அது உங்களுடைய விட்டு இந்த ஒரு நேரத்தில் அகலும். உங்களுடைய வாழ்க்கையில நல்ல ஒரு பாதையானது திறந்து எதிர்பாராத நல்வாழ்வானது உங்களை தேடி வரும். அந்த அளவுக்கு சக்தி இந்த ஒரு மந்திரத்துக்கு இருக்கிறது. எனவே இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் இந்த ஒரு நாள்ல நீங்க கூறி பாருங்க. இது உங்களுடைய வாழ்க்கையை முழுவதுமாக மாற்றிவிடும். எனவே தவறாம இந்த ஒரு நாளை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இது சாதாரண நாள் கிடையாது. ஏகாதசியும் வியாழனும் சேர்ந்து வரக்கூடிய ஒரு நாள். இது துரோகங்கள் முடிய முடிவடையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அதனுடன் இந்த ஒரு மந்திரத்தை நீங்க நூத்தி எட்டு முறைகள் கூறும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட நன்மைகளானது நடக்கும். இதுதான் இந்த ஒரு மந்திரம். இதை கிரீன்ஷாட்டோ இல்லைன்னா பேப்பரிலோ எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் இதனை பார்த்து உங்களால கூற முடியும். இந்த ஒரு மந்திரத்தை நீங்க சொல்லணும். இது சித்தர்கள் கூறிய ஒரு மந்திரம். ஓம் ஸ்ரீ குரு பகவானே சரணம். ஓம் ஸ்ரீ குரு பகவானே சரணம். என் துரோகங்களை நீக்கி நல்லதை தாராயே நமக. என் துரோகங்களை நீக்கி நல்லதை தாராயே நமக. இதுதான் அந்த ஒரு மந்திரம். எனவே இதனை மட்டும் இந்த ஒரு நாள்ல நீங்க கூறி பாருங்க. இந்த ஒரு மந்திரம் உங்களுடைய மனதையும் சுத்தப்படுத்தும், உங்களை சுற்றி இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளும் முழுமையாக நீக்கிவிடும். அந்த அளவுக்கு நன்மைகளானது இந்த ஒரு மந்திரத்தில் இருக்கிறது. எனவே தவறாம இதனை நீங்க இந்த ஒரு நாள்ல கூறுங்க. முக்கியமா உன்னை பயன்படுத்தி விட்டவர்கள் மீண்டும் உங்களுடைய வாழ்க்கையில பாதிப்பை ஏற்படுத்த முடியாது. அவங்க எவ்வளவுதான் உங்களை சுத்தி சுத்தி வந்தாலும் இனிமே உங்க பக்கத்துல கூட உங்க அவங்களால வர முடியாது. அந்த அளவுக்கு நன்மைகளை இந்த ஒரு மந்திரமானது ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே இந்த ஒரு மந்திரத்தை கெட்ட உறவுகள் முறியும், நல்ல உறவுகளை உங்களுடைய வாழ்க்கையில உருவாக்கும் என்று சொல்லப்படக்கூடிய சக்தி வாய்ந்த சித்தர்களுக்குரிய ஒரு மந்திரம். எனவே இதனை மட்டும் இந்த ஒரு மந்திரத்தை நீங்க கூறும் பொழுது உங்களுடைய துரோகங்கள் எதுவாக இருந்தாலும், நம்பிக்கை துரோகங்கள், எல்லா விதமான துரோகங்களுக்கும் ஒரு முடிவானது நிச்சயமா கிடைக்கும். உங்களுடைய மனதானது லேசாகும். உங்களுடைய வாழ்க்கையில ஒரு உண்மையான பாதையில செல்வதற்கு நீங்க இந்த ஒரு நேரத்துல முயல்வீங்க. அதை நினைச்சு நீங்க சந்தோஷம் அடைவீங்க. அப்படிப்பட்ட ஒரு நாளாக இந்த ஒரு நாளானது இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில ஒரு புதிய பாதையானது திறக்கும். நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு அதிர்ஷ்டங்கள் அந்த ஒரு பாதையின் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படும். சோகங்கள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து விலகும். சோகங்கள் மாறி மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை உங்களால வாழ முடியும். அந்த அளவுக்கு நன்மையை இந்த ஒரு மந்திரமானது ஏற்படுத்தும். நீண்ட நாட்களாக இல்லாத ஒரு அமைதி உங்களுக்கு இந்த ஒரு நாள்ல நிச்சயமாக ஏற்படும். நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு மனதளவில் இருக்கின்ற பாரங்கள் அனைத்தும் இந்த ஒரு நேரத்தில் உங்களை விட்டு விலக்கி வைக்கப்படும். நல்ல ஒரு வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். உன்னை காயப்படுத்தியவர்கள் இந்த ஒரு நேரத்தில் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையை விட்டு விலகுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில நல்ல நல்ல மனிதர்கள் வருவதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். எனவே இதனை மட்டும், இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் இந்த ஒரு நாளில் நீங்கள் எப்படியாவது கூறி பாருங்கள். இது உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த துன்பங்களையும் முழுமையாக நீக்கிவிடும். அந்த அளவுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே தவறாம இந்த ஒரு மந்திரத்தை இந்த ஒரு நாள் முடிவதற்குள், நாளைய நாள் முடிவதற்குள் நீங்க நூத்தி எட்டு முறைகள் எப்படியாவது சொல்லிவிடுங்கள். அதுவும் வடகிழக்கை நோக்கி அமர்ந்து கொண்டு சொல்ல வேண்டும். உங்களுடைய மனதை அமைதியாக வைத்துக் கொள்ளுங்கள். அமை மனதை அமைதியாக வைத்துக் கொண்டு இந்த ஏகாதசி அதனுடன் வியாழன் சேர்க்கை இதனை இந்த ஒரு நாளில் நீங்க கூறும் பொழுது உங்களுடைய துரோகங்கள் அனைத்தும் ஒரு முடிவுக்கு வரும். அந்த அளவுக்கு நன்மைகளை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே இந்த ஒரு மந்திரத்தை நீங்க காலையில எழுந்த உடனே கூறுங்க. காலையில எழுந்த உடனே காலை அந்த ஒரு நாள் முடிவதற்குள் கூறலாம். இல்லைன்னா காலையில குளித்து முடித்து சுத்தபத்தமாக இருக்கும் பொழுது கூறலாம். அது உங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்றது. ஆனா இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் நீங்க எப்படியாவது கூறிவிடுங்கள். இந்த ஒரு நாள் முடிவதற்குள் நீங்க கூறும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில அவ்வளவு நன்மைகள் தொடர்ந்து ஏற்படும். மறக்க முடியாத நினைவுகள் எல்லாம் உங்களால மறக்க முடியும். இதுவரை பட்ட கஷ்டங்களுக்கு ஒரு முழு பயனானது கிடைக்கும். நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு இந்த ஏகாதசியின் சக்தி உங்களுடைய வாழ்க்கையவே மாற்றும். எனவே இந்த ரகசிய மந்திரம் உங்களுடைய காயங்கள் எதுவாக இருந்தாலும் அதனை குணமாக்கும். துரோகங்கள் எல்லாமே முடிவுக்கு வரும். இந்த ஒரு நாளானது நீங்க நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும். நூத்தி எட்டு முறைகள் கூறுங்க, கெட்டவர்கள் எல்லாம் நீங்குவாங்க. வியாழனோட அருள் உங்களுக்கு கிடைத்து ஒரு புதிய பாதையானது உங்களுடைய வாழ்க்கையில உருவாகும். எனவே இந்த ரெண்டு சக்தி மிகுந்த ரெண்டும் இந்த ரெண்டு சக்திகள் மிகுந்த ஒரு நாட்கள்ல இந்த சேர்க்கையானது உங்களுடைய வாழ்க்கையில நீண்ட நாட்களாக இருந்த துரோகங்கள், மனக்காயங்கள், தொழில் பிரச்சனைகள், நம்பியவர்கள் செய்த வஞ்சகங்கள் அனைத்தையுமே அகற்றக்கூடிய சக்தியாக இந்த ஒரு மந்திரமானது மாறும். எனவே இதனை மட்டும் இந்த ஒரு நாள்ல செய்து பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க மறக்கவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு நன்மைகள் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படும். மறக்காம நம்மளுடைய சேனலுக்கு மட்டும் நீங்க புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடும் வீடியோஸ் கணக்கும் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். நல்லதே நினைவுங்கள், உங்களுடைய வாழ்க்கையிலும் நல்லது மட்டுமே நடக்கும். ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, காஞ்சி சங்கர, காமாட்சி சங்கர, மகா பெரியவா சரணம். நன்றி, வணக்கம்.